பிரியாணி வீடியோ வருது, மன்னிப்பு வீடியோ எங்கே? யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் ரீசண்டாக தன்னோட மனைவியோட வயிற்றில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு துபாயில் போய் ஒரு டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட்டை ஜெண்டர் ரிவீல் ஃபங்க்ஷன்னு ஒன்று வச்சு யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணார். அதாவது வயிற்றில் இருக்கிற குழந்தையோட பாலினத்தை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ அதிகாரிகள் இவருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. இதனைத் தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் இவருக்கு எதிராக பொதுமக்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்தாங்க. இர்ஃபான் அவர்கள் இந்த எதிர்ப்பை கருத்தில் கொண்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டார். சர்ச்சைக்குள்ளாகிய அந்த ஜெண்டர் ரிவீல் செலிப்ரேஷன் வீடியோவை டெலீட் பண்ணது மட்டும் இல்லாமல் நான் மன்னிப்பு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு மருத்துவ அதிகாரிகள் கிட்டேயும் தன்னோட சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸ் கிட்டேயும் சொல்லியிருந்தார். ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு மன்னிப்பு வீடியோ வரல. ரீசண்டாக ஒரு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்ருக்காரு. அந்த பிரியாணியை ரிவ்யூ பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. ஆனால் மன்னிப்பு வீடியோ இன்னும் வரலன்னு சொல்லிட்டு மருத்துவ அதிகாரிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் கருவில் இருக்கிற ஒரு குழந்தையோட ஜெண்டரை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் இருந்தாலும் இவர் துபாயில் தான் டெஸ்ட் எடுத்திருக்காரு. ஆனால் இவர் சோஷியல் மீடியாவில் அதை பதிவேற்றம் செஞ்சது தான் இவரோட தவறு. அதனால தான் பொதுமக்கள் இவருக்கு எதிரான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் வெளியிட்டனர். அதனால் அவர் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொன்னார். இன்னும் மன்னிப்பு கேட்கல. ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஏன் இவர் மன்னிப்பு கேட்கணுன்னா, இவர் பண்ணுற எல்லா வீடியோவுமே பொதுமக்களுக்கு பயனுள்ளதாகவும் பொதுமக்களோட விருப்பத்துக்கு ஏற்றவாறும் இருக்கணும்னு தான். ஆனால் இந்த வீடியோ பொதுமக்களிடையே இவர் மீதான வெறுப்பை தான் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால் இவர் ஒரு மன்னிப்பு கேட்கறது இவரோட எதிர்காலத்துக்கு நல்லது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.